இன்று இரவு ஒரு மர்மமான சவால். தயாரா இருக்கீங்களா?
அப்பா, நீங்க யார பயமுறுத்துறீங்க? ஆனா ஏதோ திடீர்னு வேற மாதிரி இருக்கு இங்க. இருட்டா?
இந்த டங் ட்விஸ்டரை சொல்லாம இந்த அறையை விட்டு வெளியே போக முடியாது.
அப்பா, இது என்ன மாய மந்திரமா?
ஆமா, இதோ மந்திரக்குருவி மாளிகையில் மாயம் செய்தால் மந்திரக்குருவி.
மந்திரக்குருவி மாமா மாளிகையில் மாய மாயம். என்ன மையம் மையம் மாயம்னுட்டு? ஆ? டேய் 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 அருண் பேய்டா. அப்பா, இது உங்க வேலை தானே?
<laughs> அப்பா தான் நினைச்சிட்டீங்களா? சரி, இப்போ ரிவர்ஸ் சேலஞ்ச்.
என்ன ரிவர்ஸா சொல்லணுமா?
ஆமா, இந்த மந்திரத்தை ரிவர்ஸா சொல்லி ஜெயிக்கணும்.
ரிவர்ஸாவா? வி குரு கத்திரம் மா ஆ, வரலையே. குரு மந்திரம் மா மா அ, அ, ரிவர்ஸா வரலையே. எவரும் ஜெயிக்கவில்லை, நீங்கள் இங்கேயே இருக்க வேண்டும். அப்பா, இது நம்ம வீட்டு பால்கார பாட்டி அப்பா இது.
<laughs> ரொம்ப பயப்படாதீங்கடா, நம்ம அலெக்சா தாண்டா அது. வாய்ஸ் ஃபில்டர் போட்டேன்டா.
<laughs> இதுக்கா நாங்க இப்படி பயந்தோம்? நீங்க எப்பவுமே இப்படி சந்தோஷத்துல தான்ப்பா பயமுறுத்துறீங்க. <laughs> ஆமாண்டா, நீ தான்டா பேயின்லாம் பயந்துட்ட.
<laughs> அடுத்த தடவை நீங்க ஜெயிக்க ட்ரை பண்ணுங்க. See you in the next challenge.